ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ என்னோடய லைஃப்லேயே வந்து இது வரைக்கும் நானும் கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸாக சமையல் கற்றுக்கிட்டே இருக்கேன். சமையல் செய்கிறதில்ல, சின்ன சின்ன விஷயங்கள்னு சொல்கிறேன். பட் ப்ராப்பராக இந்த 1 இயர் தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். தனியாக வந்ததுக்கப்புறம் தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் எனக்கு இந்தளவுக்கு ஒரு மோசமான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, சூப்பராக கொண்டு போய் எண்டிங்கில் வந்து தட்டான்னு போட்டு உடச்ச மாதிரி அவ்வளோ ஒரு மோசமான ரிசல்ட் வந்த ரெசிபினா athirasam தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கடையில் athirasam மாவு கிடைக்கும். இல்லை சில யூடியூபர்ஸுமே இப்போ வந்து athirasam மாவு மட்டும் விற்பாங்க. நான் அப்போ யோசிப்பேன், இதுக்கு அதிரசமாகவே அவங்க விற்றுட்டு போகலாமே, ஏன் மாவு விற்கிறாங்க அப்படின்னு. ஆனால் இப்போ தான் தெரியுது அவங்களாம் ஏன் மாவு விற்கிறாங்க அப்படின்ட்டு. செம்மையாக வந்துருந்துச்சுங்க ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி இருக்கும்ல, அதை வந்து நைட்டில் ஊற வச்சுக்கிட்டேன். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி வந்து நல்லா வந்து அதை ட்ரை பண்ணிவிட்டு, இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் ட்ரை பண்ணிவிட்டு போட்டு பவுட்ராக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி அதை சலிச்சு அதையும் லைட்டாக வந்து அமுத்தி வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? பாகும் ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக பாகும் ரெடி பண்ணேன். வீடியோ பார்த்தா பண்ணேன், யூடியூப்பில் வீடியோ பார்த்தா பண்ணேன். அதை வந்து ஓப்பனாக சொல்கிறது எனக்கு எந்த ஒரு கூச்சமும் இல்லை. ஸோ பண்ணேன். பட் என்ன நடந்துச்சுனே தெரில. லாஸ்ட்டில் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. எண்ணெய் காய வச்சுட்டு athirasam மாவு எடுத்து உருட்டினா சர்க்கரை இருக்கும்ல, நாட்டு சர்க்கரை, அந்த மாவு என்ன பண்ணேன்னா போட்டு நாலு பாகெல்லாம் போட்டு கலக்கி வச்சுட்டேங்க. வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்துச்சி ஓகே நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போட்டோன்னா, இந்த அதாவது நல்லா மாவு மாதிரி இருந்த ஒன்று நாட்டு சர்க்கரை எப்படி உதிரி உதிரியாக இருக்கும் அந்த மாதிரி என்னோடய மாவு ஆயிடுச்சு. இருக்கிறதுலே வந்து மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இந்த athirasam செய்கிறது தான். நிஜமாவே இது ஒரு கஷ்டமான ப்ராசஸ் தான். அதை வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா முன்னாடியெல்லாம் வந்து நான் அப்படி நினைக்கவே இல்லை. athirasam தானே, இதுக்கெல்லாம் எதுக்கு மாவு விற்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் வந்து பிஸ்னஸாக பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் அது வந்து பிஸ்னஸாக பண்ணுறது வந்து இப்போ தான் தெரியுது என்ன காரணம் அப்படின்னா. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃபஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதில் நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன்னு இப்போ வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. I think ஒருவேளை பாகு முருகிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்கிறவங்களா இருந்தீங்க, நல்லா செஞ்சுருப்பீங்க அப்படின்னா எனக்கு வந்து சொல்லுங்கள். நான் எல்லா கிளிப்பிங்ஸுமே ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் என்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்றது இது வரைக்கும் எனக்கு தெரியலை. இப்படி தான் இந்த மாவு இருக்குல்ல, இந்த மாவு வந்து நான் சலிச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? சலிச்சுட்டு நல்லா மாவு அவ்வளோ நல்லா வாசனையாக சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. செய்யும்போது அவ்வளோ ஆசையாக செஞ்சேன் நான், ரொம்ப ஈடுபாடோடு செஞ்சேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து சொதப்பிருச்சு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு கப்பு, அதாவது ஒரு கப் அரிசி எடுத்துருப்போம்ல, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு பாகு பதம் வரும்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மிட்டாய் பதம்ன்ற மாதிரி நமக்கு உருட்டுனா வந்து கையில் நிற்கிற மாதிரி அந்த பதம் தான் வச்சுருந்தேன். நான் அந்த பதத்தை கூட காமிச்சிருப்பேன் பாருங்கள்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து போட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாகு வந்துருச்சு. ஓகேங்களா? எங்களை விட்டு விட்டு பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ ரொம்ப கவனமாக தான் நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். பட் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி சொதப்பிருச்சு, ஏன்னே தெரியலை. இப்போ பாருங்களே, வரும் பாருங்க, அந்த பதம் வந்துருச்சு. வந்தோந்தி தான் நான் வந்து மாவில் தூக்கி கொட்டினேன். அதாவது ஆஃப் பண்ணிவிட்டு, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை தனியாக வச்சு மாவை தூக்கி கொட்டினேன். இது நான் பண்ணது தப்பா? ஒரு வேளை வந்து அடுப்பில் இருக்கும்போதே மாவை கொட்டணுமா என்னன்றதே எனக்கு தெரியலை, இன்னும் புரியலை. ஆக்சுவலாக வந்து கிட்டத்தட்ட மாவு வெல்லம் வேஸ்ட்டாக போனது தான் மிச்சம். ஏலக்காய் விற்கிற வரைக்கும் ஏலக்காயெல்லாம் போட்டேன், ஒரு 4-5 ஏலக்காயெல்லாம் போட்டு செஞ்சேன். ஓகேங்களா? இப்போ வந்து மாவு ஏலக்காய் தனியாக போட்டு வச்சுருக்கேன்னா நல்லா குலுக்கி விட்டுட்டு இப்போ பாருங்களேன், அந்த பதம் வந்து ஸோ கம்பி பதம் வந்துச்சு ஃபஸ்ட்டு. ஓகேவா? அதை பார்த்துட்டு ஓகேன்ட்டு மறுபடியும் ஒரு 30 செகண்ட் கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி வந்து விட்டுருந்தேன். அப்போ வந்து லைட்டாக அந்த இது தட்டுச்சு, அந்த மிட்டாய் மாதிரி தட்டும்ல அந்த மாதிரி தட்டுச்சு. இப்போ தான் ஃபார்ம் ஆகிற மாதிரி இருந்துச்சு லைட்டாக, ஆனால் கையில் எடுக்கிறதுக்கு வரல. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு, தெரியுதுங்களா? ஸோ இதுதாங்க பதம். இதை வச்சு தாங்க நான் வந்து செஞ்சேன். இந்த பதம் வந்து டக்குன்னு தூக்கி மாவை தனியாக வச்சுருந்தேன். அடுப்பு ஆஃப் பண்ணி டக்குன்னு தூக்கி கலக்கி வச்சுட்டேன். கலக்கும் போது ரொம்ப ஹாப்பி. அவங்க அந்த வீடியோ சொல்லியிருப்பாங்களோ அந்த மாதிரியே வந்துருந்துச்சு. காலையில் எந்திரிச்சு பார்த்தா ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. இவ்வளோ மோசமான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இல்லை எனக்கு. வந்துருந்துச்சுன்னா அது தூக்கி இதில் போட்டு நல்லா கலக்கிக்கிட்டேன். கலக்கும்போது பாருங்களேன் நல்லா தானே இருக்குது. மாவு கலக்கி வைக்கும்போது பாருங்கள் சூப்பராக தான் வந்துருந்துச்சு. பட் எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரியல. தயவுசெய்து யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா. நானும் யூடியூப்பில் தொலைவிட்டே தான் இருக்கேன். பட் நான் போட்ட மாதிரி தான் எல்லோரும் போடுறாங்க, நான் வந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் வருது. ஆனால் எனக்கு மட்டும் ஏன்றது தெரியல. ஸோ தண்ணியாட்டம் ஆயிடுச்சா, இல்லை மாவு அதிகமாகிடுச்சா, என்ன சொல்கிறேன்னு தெரில. பார்க்கும்போது டெக்ஸ்சர்லாம் பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது மாதிரி நமக்கு ஏதோ சாதிச்ச மாதிரி உணர்வு. சரி, இந்த தீபாவளிக்கு athirasam போடலான்னு நினச்சிருந்தேன். அது என்னமோ தெரியல, என்னோடய நேரமோ என்னமோ தெரியல, athirasam வந்து கடைசியில் நாட்டு சக்கரை ஆயிடுச்சு.
கீயெல்லாம் போட்டு மேலே தடவி வச்சுட்டு அவ்வளோ இதாக இருந்துச்சு. இல்லை ரொம்ப ஆரம்பிச்சிட்டேனான்னு தெரில. எனக்கு அந்த அப்செட்டில் வந்து வீடியோ எடுக்கணுன்றது கூட மறந்துச்சு. ஓகே நம்ம வீடியோ ஷூட் பண்ணிருக்கோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்துருந்துச்சு. இது வந்து என்னாச்சுன்னா ரொம்ப கரைஞ்சிருச்சுன்னு சொன்னேன்ல, அதில் வந்து கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு போட்டேன். அந்த மாவு கூட மைதா மாவு போட்டு கடைசியில் வந்து இந்த என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த எப்படி சொல்கிறதுனாங்க, இந்த வெடி கேக்குன்னு சொல்லிட்டு டீ கடையில் விற்பாங்கள்ல ஒரு கேக், அந்த கேக்கு ஒரு டேஸ்ட் வந்துருச்சு. ஸோ எப்படியோ அட்லீஸ்ட் போட்ட வெல்லத்துக்குனாவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சு 2 நாள் இதை சாப்பிட்டு தீர்த்தது தான் மிச்சம். என்னோடய சொதப்பல் இப்படி தான் நடந்துச்சு. தயவுசெய்து உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் மறுபடியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் நான் வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுவேன். என்னோடய சொதப்பலான அதிரசத்தை வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான அதிரசமாக மாற்றி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிட்டு போங்க. அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சொதப்பின ரெசிபி என்ன அப்படின்றதே கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் வந்து கற்றுக்க சீக்கிரமாக. ஸோ நம்ம விடுற மாதிரி இல்லை. ஸோ கற்றுக்கிட்டு வந்து வரேன். ஸோ டாடா பாய்.